Praise Lord. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வசனம் என்ன தெரியுமா? மத்தேயு 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். இந்த வார்த்தையை யாரிடம் இயேசு கிறிஸ்து சொன்னார் தெரியுமா? பேதுருவிடமும் அவருடைய சகோதரனாகிய அந்திரேயாவிடமும் சொன்ன வார்த்தை இது. சரி, இதே தாங்க நமக்கும் நம்மளை பார்த்தும் இயேசு சொல்கிறார். ஏன்னா நம்ம இயேசுவை பின்பற்றுகிற ஜனங்கள் அல்லவா? யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றுகிறோமோ அவர்களுக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை என்ன? நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்கிறார். அப்படின்னா என்னங்க அதற்குரிய அர்த்தம் என்னங்க? ஒண்ணும் இல்ல, நான் உங்களுக்கு ஈஸியா அந்த காரியத்தை ஒரு வசனத்தின் மூலமாய் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே இப்படியாய் இயேசு சொல்கிறார், பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். சரி, பலவந்தம் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கட்டாயப்படுத்தப்படுதல். கட்டாயப்படுத்தப்படுதல். பலவந்தம்னா அதான் அர்த்தம். அப்ப பரலோக ராஜ்யம் கட்டாயம் உண்டு என்று ஜனங்களுக்கு சொல்லுங்கள், அதுதான் அர்த்தம். அதே போல அடுத்து என்ன சொல்கிறாரு? பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். பரலோக ராஜ்யம் கட்டாயம் உண்டு என்று நம்புகிற ஜனங்கள் அதை பெற்றுக் கொள்வார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்க என் மீது அன்பா இருக்கிறீங்களா? யாரெல்லாம் இயேசுவின் மீது அன்பா இருக்கிறீர்களோ அவர்கள் இதன்படியாய், இதுதாங்க அடையாளம். நான் இயேசுவிடம் அன்பா இருக்கிறேன் என்று சொல்வதற்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? இயேசு என்ன சொன்னாரு? அவரை பின்பற்றுகிற ஜனங்களுக்கு நீங்க மனுஷர்களை பிடிக்க வேண்டும். மனுஷர்களை பிடிக்க வேண்டும்னா என்ன? நாம் வாழ்கிற வாழ்நாள் முழுவதுமாய் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களிடம் கட்டாயம் பரலோகம் உண்டு என்பதை அடிக்கடி சொல்லிக்கொண்டு அடிக்கடி எச்சரித்து கொண்டு இருக்க வேண்டும். இதுதாங்க அவரை பின்பற்றுவதற்கு ஒரு அடையாளமே. God bless you.